Hello friends, welcome to my channel. நான் உங்க சூரஜ். இந்த கதை நடக்கிறது கொல்கத்தாவில். ஒரு அம்மா பொண்ணு ரெண்டு பேருமே தீவிரமான சாய் பக்தைகள். அவங்க வீட்டில் சாய்பாபாவுடைய சிலையை வச்சு அவங்க தினமும் கும்பிடுவாங்க. கொஞ்ச நாளா அந்த பொண்ணுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம இருந்தது. அவங்க எத்தனையோ டாக்டரை காமிச்சாங்க. ஆனா எந்த டாக்டராலையுமே அதுக்கு சரியான தீர்வை சொல்ல முடியல. ஒரு நாள் அந்த பொண்ணோட அம்மா சாய்பாபா கோவிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அந்த பொண்ணு சொன்னாங்க, அம்மா நானும் உங்க கூட வர்றேன், ரொம்ப நாளாவே இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க என்னால முடியல அப்படின்னு. சரி பரவாயில்ல அப்படின்னு நினைச்ச அவங்க அம்மாவும் அந்த பொண்ணை கூட்டிட்டு சாய்பாபா கோவிலுக்கு போனாங்க. அன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால கோவில்ல கூட்டம் அதிகமா இருந்தது. அந்த பொண்ணால ரொம்ப நேரமெல்லாம் கூட்டத்துல நிக்க முடியாது. அதனால வேற வழி இல்லாம அம்மாவும் பொண்ணும் கோவில்ல இருந்து திரும்பி வந்துட்டாங்க. அப்போ வழியில அவங்கள ஒரு பெரியவர் தடுத்து நிறுத்தினாரு. அவரு கையில கொஞ்சம் மயிலிறகும் விபூதியும் வச்சிருந்தாரு. அந்த பொண்ணை ஏற இறங்க ஒரு பார்வை பார்த்துட்டு தன்னுடைய கையில இருந்த மயிலிறகால அடிச்சாரு அந்த வயசானவர். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய நெத்தியில விபூதிய பூசி விட்டாரு. அந்த அம்மா அந்த வயசானவர் கையில ஒரு பத்து ரூபா கொடுத்தாங்க. திரும்ப அந்த அம்மா கையில அவரு ஒரு கவரை கொடுத்துட்டு போயிட்டாரு. அந்த பெரியவர் அங்க இருந்து நகர்ந்த உடனே இந்த பொண்ணுக்கு ஒரு புது தெம்பு வந்த மாதிரி இருந்தது. அது வரைக்கும் இருந்த உடல் அசதியும் உடல் வலியும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டுக்கு போய் சேரக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஃபுல் புத்துணர்ச்சியாவே இருந்தாங்க. அந்த அம்மா பெரியவர் கையில என்ன கவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்த்தப்போ அதுக்குள்ள சாய்பாபா போட்டோ இருந்தது. இவங்க வீட்டுல இருந்த சிலை எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருந்தது அந்த போட்டோ. அவங்க மறுபடியும் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணி பார்த்தப்போ டாக்டர்களால நம்பவே முடியல. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் பொண்ணும் சாய்பாபா கோவில்ல போய் கும்பிட்டாங்க. அங்க இருந்த பூஜை பண்றவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, சாய்பாபா எத்தனையோ அற்புதங்களை பண்ணியிருக்காரு, இதுவும் அவருடைய அற்புதங்கள்ல ஒண்ணு அப்படின்னு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவருடைய சரித்திரத்துக்குள்ள போலாம். ஒரு நாள் ஷீரடியில சாய்பாபா கோதுமை மாவு அரைச்சுக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே கேட்டாங்க, சாய்பாபா எப்பவுமே அவரு சமைச்சு சாப்பிட்றது இல்லை, ஆனா இந்த கோதுமை மாவை யாருக்காக அரைக்கிறாரு அப்படின்னு. ஆனா அங்க இருந்த சில பெண்கள் சொன்னாங்க, சாய்பாபா நமக்காக தான் அரைக்கிறாரு அப்படின்னு. அவர்கிட்ட நீங்க நகருங்க பாபா, நாங்க அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா சாய்பாபா ஒத்துக்கல. ஆனா அந்த பெண்கள் வலுக்கட்டாயமா சாய்பாபா கிட்ட இருந்து அரவக்கல்ல வாங்கி அவங்க அரைக்க ஆரம்பிச்சாங்க. பாபாவும் எதுவும் பேசாம அமைதியா உட்கார்ந்திருந்தாரு.
ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அந்த கோதுமையை அரைச்சாங்க. அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை சின்ன சின்ன மூட்டைகளை கட்டி அந்த பொண்ணுங்க கிளம்புனாங்க. பாபா அவங்க கிட்ட கேட்டாரு, இதை தூக்கிட்டு எங்க போறீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பெண்கள் சொன்னாங்க, பாபா நீங்களோ ஒண்டிக்கட்ட, நீங்க சமைக்க போறதும் கிடையாது, எங்க வீட்டுல ரொட்டியோ சப்பாத்தியோ செஞ்சா அதை உங்களுக்கு கொடுத்து விடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே பாபாவுக்கு பயங்கரமா கோபம் வந்தது. அந்த பெண்களை திட்டி திரும்ப அந்த கோதுமை மாவை வாங்கினாரு. ஒரு பக்தரை கூப்பிட்டு ஊர்ல இருக்கிற எல்லை பகுதிகளில் ஒரு கோடு மாதிரி இந்த கோதுமை மாவை போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா பாபா எதுக்காக இப்படி பண்றாரு அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே அப்ப புரியல. இந்த பக்தரும் பாபா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஷீரடியை சுத்தி எல்லா கிராமங்கள்லயும் காலரா அட்டாக் ஆகி நிறைய பேர் இறந்தாங்க. அப்பதான் அங்க இருக்கிற மக்களுக்கு புரிஞ்சுது, பாபா நம்மளைய பாதுகாக்கிறதுக்காக ஒரு எல்லை கோடை போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த. அது ஒரு தீபாவளி சமயம். பாபா பழைய விறகு கட்டைகளெல்லாம் போட்டு எரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் கூட ரெண்டு பக்தர்களும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பாபா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்புக்குள்ள திடீர்னு கையை விட்டாரு. இதை பார்த்த அந்த ரெண்டு பக்தர்களுமே பதறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாபா மெதுவா கையை வெளியே எடுத்தாரு. ஏன் சாயி இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பக்தர்களுமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பாபா சொன்னாரு, என்னுடைய பரம பக்தியான ஒரு பொண்ணு அடுப்பு எரிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அவளுடைய புருஷன் கூப்பிட்டாரு அப்படிங்கறதுக்காக அதை அப்படியே போட்டுட்டு ஓடிட்டா. ஆனா அவளுடைய குழந்தை தவழ்ந்து போய் அந்த அடுப்புக்குள்ள விழுந்துருச்சு. அதை நான் எடுத்து விட்டேன். இப்போ அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஷீரடியில இருந்து கல்யாணமாயி வெளியே போயிருந்த ஒரு பொண்ணு அவங்களுடைய அம்மா அப்பாவை பாக்கறதுக்கு அவங்க குழந்தையோட வந்திருந்தாங்க. ஒரு நாள் அந்த குழந்தைக்கு நல்லா காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சுது. காய்ச்சல் அடிச்சதோடு மட்டும் இல்லாம குழந்தை உடம்பெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. குழந்தையோடைய வயிற்று பகுதிகளில் எல்லாமே பெரிய பெரிய கட்டிகளும் வர ஆரம்பிச்சுது. இதை பார்த்து பயந்து போன அந்த பொண்ணு தன்னுடைய கணவன் ஊர்ல நல்ல டாக்டர்கள் இருக்காங்க, நான் அங்க போய் பாக்கறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு கிளம்புறக்கு முயற்சி செஞ்சாங்க. அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா சொன்னாங்க, இது சாய்பாபா வாழ்ற பூமி, சாய்பாபாவை விட பெரிய மருத்துவர்கள் வெளியே இருக்க முடியாது, அதனால நீ சாய்பாபாவை போய் பாரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அந்த பொண்ணு நேரா பாபா கிட்ட போய், பாபா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, அதனால என் குழந்தைய நான் பெரிய டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போறேன், தயவு செய்து இந்த ஊர்ல இருந்து வெளியே போறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. பாபா சொன்னாரு, அதுக்கான தேவைகளே இல்லை அப்படின்னு சொல்லி. அவருடைய சட்டையை கழட்டி காமிச்சப்போ குழந்தைக்கு எந்தெந்த இடங்கள்லாம் கட்டி இருந்துச்சோ அந்த கட்டிகள் எல்லாமே பாபா உடம்புல இருந்தது. பாபா அந்த பொண்ணுகிட்ட சொன்னாரு, உன் குழந்தை இப்ப குணமாயிருச்சு, தைரியமா இரு அப்படின்னு. அந்த பொண்ணு வீட்டுக்கு ஓடி போய் பார்க்கும்போது குழந்தை நல்லா இருந்தது. குழந்தையோடைய மேல இருந்த கட்டிகள் எல்லாம் மறைஞ்சும் போயிருந்தது. குழந்தையோடைய நோயை பாபா வாங்கிட்டு அந்த குழந்தைய குணப்படுத்தி இருந்தாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. நான் அடுத்த பார்ட்டில் இன்னும் சில தகவல்களை சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.